8 hours later.
So guys, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 26ஆம் நோன்பு முடிஞ்சிச்சு. 26ஆம் நோன்பு முடிஞ்சு நாளைக்கு வந்து 27ஆம் நோன்பு. இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா 27ஆம் கிழமைன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நைட்டு ரொம்ப ஸ்பெஷலான நாள். அந்த ஸ்பெஷலான நாளில் நமக்கு ஒரு ஸ்பெஷலான ப்ராடக்ட் ஒன்று வந்திருக்குங்க. அன்பாக்சிங் பண்ணலாமா? வாங்க. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, வீடியோவில் ஸ்டக் ஆகலை. இதோட ஃபுல் வீடியோ வந்து யூடியூப்பில் இருக்குது கைஸ். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூறாக்கு வந்திருக்கோம். 27ஆம் கிழமைக்கு வந்து ஸ்பெஷலாக இருக்கும்னு சொன்னேன்ல, பார்த்தீங்களா? இங்கேருந்து இது வரைக்கும் விரிப்பு விரித்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? எதுக்குன்னு தெரியுமா? இந்த 27ஆம் கிழமை அன்னைக்குன்னு ஒரு தட்டில் 3 பேர் 4 பேர் உட்காந்து சாப்பிடுவாங்க கைஸ். அதுக்கு தான். இது பேர் வந்து தாலாங் சாப்பாடுன்னு சொல்லுவாங்க மலேசியாவில். இதோட ஃபுல் வீடியோ வந்து யூடியூப்பில் இருக்குது கைஸ். ஓகே கைஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye, see you, take care.